சிட்லப்பாக்கம் ஏரியில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் பெண் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தை அடுத்த சிட்லப்பாக்கம் ஏரியில் பெண் உடல் ஒன்று மிதப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு மேற்கொண்ட விசாரணையில் இறந்தவர் சிட்லப்பாக்கத்தை சேர்ந்த ஏகவள்ளி என தெரியவந்தது. மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதே ஏரியில் சில நாட்களுக்கு முன்பு 2 சிறுவர்கள் மூழ்கி உயிரிழந்தனர். ஏரியில் நிகழும் தொடர் உயிரிழப்பால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். தூத்துக்குடி பண்டாரப்பட்டியில் 5 சவரன் நகையுடன் கிடந்த மூதாட்டியின் தலையை சிப்காட் காவல்துறையினர் மீட்டனர். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மாயமான ஆதிபராசக்தி நகரைச் சார்ந்த மூதாட்டி ஐயம்மாள் என்பதும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தாய் மாயமானது தொடர்பாக மகன் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து மூதாட்டி மகனை நேரில் அழைத்த போலீசார் 5 சவரன் நகையை ஒப்படைத்தனர். கொலையா அல்லது நரபலியா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.